அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். aadi masam அப்படின்னு சொன்னாலே அம்மனுடைய மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆடி மாதத்துக்கு அத்தனை ஒரு கீர்த்தி இருக்குது. அதற்கு காரணம் என்ன? இவ்வளவு விசேஷமான மாசத்துல திருமணங்கள் ஏன் செய்யப்படுறதில்லை? இதுக்கெல்லாம் காரணம் இல்லாமல் இல்லை. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வருஷத்தோட மாசங்களை இரு அயன்களாக பிரிக்கப்படுறாங்க. ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னும், தை முதல் ஆனி வரை உத்திராயணம் அப்படின்னும் வழங்கப்படுது. இந்த மாசத்துல ஸ்ரீ சூரிய பகவானோட தேரானது வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி பயணிக்க தொடங்குது. இந்த காலத்துல பகல் பொழுது குறைவாகவும் இரவு பொழுது நீண்டதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஆடி மாசத்துல சூரிய பகவான் கடக ராசியில சஞ்சரிக்கிறாரு. கடக ராசி அப்படின்றது சந்திர பகவானோட ஆட்சி வீடமாகும். சிவ அம்சமான சூரியன் சக்தி அம்சமான சந்திரனோட ஆட்சி கிரகத்துல சஞ்சாரம் செய்யறதுனால சந்திரனோட ஆளுமை கூடுதலாகிறது. சிவனை விட சக்திக்கே வலிமை அதிகமா பிரதிபலிக்கிறது. அதனால இந்த ஆடி மாசம் சக்தி மாசமா வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரன் ஈஸ்வரிக்கு அனுகிரகம் செஞ்சிருக்காரு. அதன் காரணமாக தான் ஆடி மாசத்துல அம்மனுக்கு உகந்த வேப்பிலை, எலுமிச்சப்பழம், கூழ் இந்த மாதிரி அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்படுது. இந்த மாசத்துல பிராணவாயுவோட சக்தி வழக்கத்தை விட கூடுதலாவே இருக்குமா. இதுல ஒரு முக்கியமான விஞ்ஞான ரீதியான காரணமும் இருக்கு. இந்த நாட்கள்ல உஷ்ணம் கூடி இருக்கும். அம்மனுக்கு படைத்த ஆடி கூழை சாப்பிடும்போது கூழானது உஷ்ணத்தை குறைக்கிறது, உடலை சீரான வெப்பநிலையில வைக்க உதவுது. எலுமிச்சை பழத்துக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் சக்தி இருக்கு. வேப்பிலை பற்றி கூறவே வேணாம். தீய சக்திகளையும் உடலுக்கு கேடு விளைவிக்கிற பாக்டீரியாக்களையும் அழிக்கிற சக்தி அத்தனையும் அந்த இலைகளுக்கு உண்டு. ஒரு மாசத்துல ஒன்னோ ரெண்டோ விசேஷ நாட்கள் வரும். ஆனா ஆடி மாசத்துலயோ மாசம் முழுக்கவும் விசேஷமாக தான் கூறப்படுது. ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, இந்த மாதிரி இந்த மாசம் முழுக்கவே விசேஷமான நாட்களாக தான் கருதப்படுது. இவ்வளவு விசேஷ நாட்கள் இருந்தாலும் ஏன் ஆடி மாசத்துல திருமணங்கள் செய்யப்படுவதில்லை? நமக்கு ஒரு வருஷம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாளா பிரதிபலிக்குது. ஆடி மாசம் பிறந்தாலே தேவர்களுக்கு சந்தியான வேலை ஆரம்பித்து விடுது. அந்த மாசத்துல திருமணம் மாதிரி வைபவங்களை வச்சுக்கிட்டா தெய்வங்களை தொந்தரவு செய்யறதோடு மட்டும் இல்லாம அவங்களோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் ரெண்டுமே பரிபூரணமா கிடைக்காது. இந்த காரணத்தினால தான் நாம ஆடிய தள்ளுபடி செஞ்சு விடுறோம். அதாவது ஆடி மாசத்துல எந்த ஒரு கல்யாணமும் இல்லை நல்ல காரியமும் செய்யறது கிடையாது. தள்ளுபடி அப்படின்னு சொன்னதுமே தான் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஆடி தள்ளுபடி எப்படி வந்தது?
கிராமப்புறத்துல எல்லாம் ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்ற வழக்கம் இருக்கு. ஆடியில விதை விதைத்தால் மழை நாட்கள்ல பயிர் தழைத்து தை மாத அறுவடையில நல்ல மகசூலை கொடுக்குது. ஒரு விவசாய ஆனவன் நிலத்தை உழுது விதையை போட்டு கையிருப்பு தொகையை செலவழிச்சிருப்பான். அவனால நிறைய தொகையை கொடுத்து எந்த சாமானும் வாங்க முடியாது. அதனால அவங்களுக்கு தள்ளுபடி விலையில கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அது இன்று வரையிலும் தொடங்குது. எது எப்படியோ இந்த ஆடி மாசத்துல ஞாயிறு பகவானோட சக்தி கதிர்கள் பூமியில விழுறதுனால ஜபத்தபங்கள், மந்திரங்கள், பூஜைகள் எது செஞ்சாலும் பல மடங்கு பயனை தருது அப்படின்னு சொல்லி புராண கதைகள்ல கூறப்படுறாங்க. ஆடி அப்படின்றது ஒரு தேவ மங்கையோட பேரா புராணங்கள்ல சொல்லப்படுது. கிரகங்களோட திருவிளையாடலால பார்வதி தேவி அவர்கள் சிவபெருமானை விட்டு விலகி இருந்த தருணத்துல இதை அறிஞ்சுக்கிட்ட ஆடி அப்படின்ற தேவகுல மங்கை சிவபெருமானோட தனிமையை பயன்படுத்திட்டு பாம்பு வடிவம் எடுத்து கைலாயத்துக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. பார்வதி தேவியா உருமாறி சிவபெருமானோட அருகே போன அவங்க தன் அருகுல வந்திருப்பது பார்வதி இல்லை அப்படின்னு உணர்ந்துகிட்ட ஈசன் தன் அருகுல வரும் ஆடிய சம்ஹாரம் செய்ய தன் சூலாயுதத்தை எடுத்திருக்காரு. அப்போ அந்த சூலாயுதத்துல இருந்து தீப்பொறி ஒன்று வந்திருக்கு. அந்த ஆடிய புனிதமடைய செஞ்சிருக்கு. அதுக்கப்புறம்தான் ஆடி ஈசனை வணங்கி தங்களோட அன்பு ஒரு நிமிஷமாவது எனக்கு கிடைக்கணும், என் மீது அந்த அன்பு படணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன், என்னை மன்னிச்சு நீங்கள் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி ஈசன் கிட்ட அந்த ஆடின்றவங்க வேண்டிக்கிறாங்க. ஆனால் சிவபெருமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னோட பார்வதி என்னோட அருகில் இல்லாத போது நீ அவள் மாதிரி வடிவம் போட்டுட்டு நீ வந்தது தவறு அப்படின்னு சொல்லி பூலோகத்துல கசப்பு சுவையுடைய மரமா நீ இருப்ப அப்படின்னு சாபம் அளிச்சிடுறாரு சிவபெருமான். அதுக்கு ஆடி ஈசனே என் பிள்ளைய பொறுத்து சாப விமோசனம் தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஈசன் சொல்றாரு, நீ கசப்பு சுவையுடைய மரமா இருந்தாலும் ஆதிசக்தியோட அருள் உனக்கு கிடைக்கும். ஆதிசக்தியை வணங்கும் போது உன்னையும் வழிபாட்டு பொருளா பயன்படுத்துவாங்க. பூலோகத்துல உன் பெயரிலேயே ஆடி என்னும் ஒரு மாதம் உருவாகி ஆதிசக்தியை வணங்கும் மாதமா நீ விளங்குவாய் அப்படின்னு சொல்லி அருள் அளிக்கிறாரு. ஈசனுடைய சாபத்தால ஆடி அப்படின்ற மங்கை பூலோகத்துல வேப்ப மரமா அவதரித்து மக்களுக்கு நன்மையை செய்யறாங்க. ஈசனுடைய சாபமே ஆடிக்கு வரமா மாறி இருக்கு. தெய்வ அம்சம் கொண்ட வேம்பு ஆதிசக்தியோட அம்சமா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாசத்துல பல முக்கியமான வைபவங்களும் நடைபெறுது. ஆடி பூரம், ஆடி தபசு, aadi perukku அப்படின்னு சொல்லி பல விழாக்கள் மட்டும் இல்லாம ஆடி மாதம் வர செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் அம்மனுடைய வழிபாட்டுக்கு மிகவும் விசேஷமா சொல்லப்படுது.
அனைத்து சக்தி தலங்கள்லையும் மிகவும் விசேஷமான முறையில் பூஜைகளும் திருவிழாக்களும் நடைபெறுது. நம்முடைய நாட்டில் திருமணமான பெண்கள் பல பேர் கடைபிடிக்கிற ஒரு விரதமாக ஆடி செவ்வாய் விரதம். ஆடி செவ்வாய் தேடி குழி அப்படின்ற ஒரு வழக்கு மொழியும் இருக்கு. ஆடி மாசத்துல வர செவ்வாய்க்கிழமைகள்ல பெண்கள் எண்ணெய் ஸ்நானம் செய்துவிட்டு விரதம் இருந்து அம்மனை வழிபட்டா கணவருக்கு தீர்க்க ஆயுள் ஏற்படும் அப்படின்றது ஐதீகம் மட்டும் அல்லாம பெண்களோட ஆழ்ந்த நம்பிக்கையும் கூட. அதுபோல ஞாயிற்றுக்கிழமைகளையும் அம்மனுக்கான தங்களுடைய வேண்டுதல்களை செலுத்துற நாளா கொண்டாடுறாங்க. பால் குடம் எடுக்கிறது, கூழ் வார்க்கிறது, பொங்கல் வைத்து வழிபடுறது அப்படின்னு சொல்லி பக்தர்கள் வேண்டுதலை பல விதமா அம்மனுக்கு செலுத்துறாங்க. இந்த ஆடி மாசத்துல தான் ஆண்டாளோட அவதாரம் நிகழ்ந்தது. பூமாதேவியோட அம்சமா தோன்றிய ஆண்டாள் பக்தியின் மூலமா நாம எப்படி இறைவனை அடைய முடியும் அப்படின்றத வாழ்ந்து காட்டி உணர்த்திருக்காங்க. இந்த மாசத்துல தான் மக்கள் கிட்ட எந்த ஒரு பேதமும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அரியும் சிவனும் ஒன்று அப்படின்னு உணர வைக்கிற படிப்பினைய நமக்கு தருவதற்காக அம்பிகையே மண்ணுல அவதரிச்சு தவமிருந்து சங்கர நாராயண தரிசனம் தானும் பெற்று நமக்கும் காட்டி நம்முடைய பேதங்களை அகற்றிய திருநாள் தான் இந்த ஆடி தபசு திருநாள். ஆடி மாசத்துல வர கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளா கொண்டாடப்படுது. மேலும் இந்த மாத சதுர்த்தி நாக சதுர்த்தி அப்படின்னும் பஞ்சமி கருட பஞ்சமி அப்படின்னும் கொண்டாடப்படுது. அனைத்துக்கும் மேலா ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த நாளா அமையுது. அன்றைய தினம் சமுத்திரம், ஆறு, தீர்த்த குளங்கள் அப்படின்னு புண்ணிய நதிகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு வழிபடுறது நமக்கு நன்மையே தரும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஆடி 18 அப்படின்றது பெண்களால் உற்சாகமாக கொண்டாடப்படுற பக்தி விழா ஆகும். இந்த மாசத்துல தாலி சரடு மாற்றி புதிய சரடு அணிஞ்சுக்கிறதுக்கும் சித்ரானங்களை உண்டு மகிழ்றதுக்கும் உகந்த நாளாக இருக்கு. திருமணம் ஆகாத கன்னி பெண்களும் திருமணம் கூடி வர அம்மனை வேண்டி கழுத்துல மஞ்சள் சரடு கட்டி வழிபடுவாங்க. மார்கழி மாசத்தை போலவே இந்த ஆடி மாசமும் ரொம்பவும் விசேஷம் மிகுந்த மாதமாக தான் மக்கள் மத்தியில கொண்டாடப்பட்டு வருது. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம ஆடி மாசத்துல நீங்க மேற்கொள்ற விரதங்களை பத்தியோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.